பெண்கள் விழிப்புணர்வு பெற்று வருகிறார்கள். பெண்கள் தங்களுடைய உரிமைகளுக்காக போராடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். எல்லாவற்றையும் தாண்டி காதல் என்பது ஒரு பெரிய குற்றமில்லை. சாதி கடந்து மதம் கடந்து காதல் செய்வது வெட்கப்படுவதற்கு ஒன்றுமில்லை என்கிற ஒரு விழிப்புணர்வை பெண்கள் இப்போது பெற்று வருகிறார்கள். அந்த விழிப்புணர்வு அவர்களிடையே இருக்கிறது என்பதைத்தான் இந்த பாத்திரங்கள் உணர்த்துகிறது. மகளாக இருந்தாலும் தன்னுடைய தந்தையிடத்திலே தாயிடத்திலே முற்காலங்களில் ஒரு இருபது முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு அல்லது ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு அப்படி யாரும் துணிச்சலாக தன்னுடைய காதலை கூட வெளிப்படையாக பேச மாட்டார்கள். ஆனால் இன்றைக்கு நீ சொல்லுகிற வரையில் அவனை நான் திருமணம் செய்ய மாட்டேன், ஆனால் அவனை தவிர வேறு எவனையும் திருமணம் செய்ய மாட்டேன் என்று கதாநாயகி சொல்லுகிற அந்த காட்சி பெண்களிடையே எந்த அளவுக்கான விழிப்புணர்வு தேவைப்படுகிறது என்பதை, அத்தகைய துணிச்சல் ஒரு தார்மீகமான துணிச்சல், அது ஒரு மாரல் கரேஜ், ஒரு அறம் சார்ந்த துணிச்சல். அது அது கட்டுகளை சமுதாய சமுதாய கட்டுகளை மீறுவதாக யாரும் கருத வேண்டியதில்லை. எத்தனையோ பல ஆணவ கொலைகளில் பெண்கள் வாயடைத்து போய் நிற்கிறார்கள். அவர்கள் விரும்புகிற காதலன் தன் கண்முன்னாலேயே படுகொலை செய்யப்படுகிற போது, கொடுமைக்கு உள்ளாக்கப்படுகிற போது, அதை குறித்து ஒரு வார்த்தை கூட பேச முடியாத பல பெண்கள் இன்றைக்கும் நாம் பார்க்கிறோம், சமகாலத்தில் நாம் பார்க்கிறோம். தன்னுடைய பெற்றோரை அவர்களால் எதிர்த்து பேச முடிவதில்லை, அல்லது இப்படிப்பட்ட ஒடுக்குமுறையை செய்கிற சமூகத்தை எதிர்த்து ஒரு வார்த்தை பேச முடிவதில்லை என்கிற நிலை இப்போது மாறி வருகிறது. அந்த உளவியலை இயக்குனர் தமிழரசன் பச்சைமுத்து கதாநாயகி பாத்திரத்தின் மூலம் மிகச்சிறப்பாக பதிவு செய்திருக்கிறார். அதற்கு இந்த ஒரு வசனம் மிக வெளிப்படையாக இருக்கிறது. நீ சொல்லுகிற வரையில் அவனை நான் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன், ஆனால் அவனைத் தவிர வேறு எவனையும் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்று சொல்லுகிற அந்த துணிச்சல் ஒரு தார்மீகமான துணிச்சல், பெண்களுக்கு தேவையான ஒரு விழிப்புணர்வு.
சார், நீங்க பேச sir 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 நீங்க பேசும்போது சொன்னீங்க அகில இந்திய அளவில் வந்து கிரிக்கெட் வீரர் தேர்வு செய்யல அரசியல் இருக்குன்னு சொல்றீங்க.
முக்கியமான வசனம்.
எந்த அடிப்படையில் அதை சொன்னீங்க? அதுல ஜாதிய பாகுபாடும் இருக்கிறதா அந்த கிரிக்கெட் வீரர் தேர்வு செய்வதில்?
அப்படி நிறைய விமர்சனங்கள் உண்டு, நிறைய ஊடகங்களில் எல்லாம் பதிவாகி இருக்கின்றன. எத்தனையோ முறை கிரிக்கெட் போட்டியிலே நம்முடைய போட்டிகளில் நம்முடைய குழுவை சார்ந்தவர்கள் தோற்று போகிற போது இந்த விமர்சனங்கள் வெளிப்படையாக வந்ததன் அடிப்படையில் அதை நான் சொல்லுகிறேன்.
சார், இந்த படத்துல முக்கியமான வசனம் அதுல
ஏனென்றால் அந்த கிரிக்கெட் குழுவில் தேர்வு செய்யப்பட்டிருப்பவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே அடையாளத்தை கொண்டவர்களாகத்தான் பெரும்பாலான வீரர்கள் இருக்கிறார்கள். இது வந்து என்னுடைய கற்பனை அல்ல.
தமிழ்நாட்டில் பதினாறு பேர், பதினாறு பேரும் போனாங்க சார்.
தமிழ்நாட்டிலிருந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறவர்களாலும் சரி, அகில இந்திய அளவில் தேர்ந்தெடுக்கப்படுகிறவர்களாலும் சரி, அதுக்குன்னு இருக்கிற அந்த தேர்வு குழுவினர் அல்லது அதை கட்டுப்பாட்டு வைத்திருக்கிற குழுவினர் இதையெல்லாம் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பதற்காக இதை நான் சொல்லுகிறேன். இது ஒரு சோறு ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பதைப் போல லப்பர் பந்து திரைப்படம் அதற்கு ஒரு சாட்சியாக இருக்கிறது.
சார், முக்கியமான இந்த படத்துல வந்த ஒரு டைலாக் வந்து, நான் எவ்வளோ எஸ்சி ஃப்ரெண்ட்ஸை பார்த்துருக்கேன், ஆனா நான் அவங்களெல்லாம் அந்த மாதிரி நினைச்சதில்லை அப்படின்ற ஒரு டைலாக்ல இருந்து தான் ஆரம்பிக்குது. அந்த அந்த வசனத்தை எப்படி பாக்குறீங்க? அதை எப்படி கையாளுறீங்க?
வெளிப்படையாக இந்த உரையாடலை தொடங்க வேண்டிய தேவை இருக்கிறது என்பதுதான் இயக்குனர் தமிழரசன் பச்சைமுத்துவின் முயற்சியாக நான் பார்க்கிறேன். இது அங்கங்கே நம்ம வந்து இது ஒரு அறைக்குள்ளே உட்கார்ந்து பேசி கொண்டிருக்கக்கூடாது. நண்பர்களுக்கு இடையிலே மட்டுமே இதை இப்படிலாம் பேசக்கூடாது, இதெல்லாம் தப்பு என்று நமக்குள்ளே மட்டும் பேசிக்கொண்டு ஆறுதல் அடையக்கூடாது. இதை ஒரு பொதுவெளியிலே ஒரு உரையாடலாக மாற்ற வேண்டும் என்கிற அடிப்படையில் துணிச்சலாக இதை அவர் இந்த படத்தில் பதிவு செய்திருக்கிறார். எத்தனையோ அது அந்த அந்த படத்தில் மிக முக்கியமாக அவன் என் தம்பி மாதிரி, என்னுடைய அண்ணன் மாதிரி என்ற ஒரு வசனம் வரும். அது என்ன அண்ணன் மாதிரி, அண்ணன் சொல்லு, இல்லைன்னா அவன் அண்ணன் இல்லைன்னு சொல்லு அப்படிங்கிற ஒரு வசனம் வருகிறது. அதற்கு அந்த இடத்துல தான் அது சாதியை பற்றிய ஒரு பதிவு. இன்னொரு சமூகத்தை சார்ந்தவனை உன்னால் அண்ணன் என்று சொல்லுகிற துணிச்சல் இல்லை, அல்லது தம்பி என்று அழைக்கிற துணிச்சல் இல்லை, அந்த அளவுக்கான முதிர்ச்சி இல்லை என்பது இந்த சமூகத்தில் இன்றைக்கு இருக்கிறது. பல நேரங்களில் நீ யாரு என்ன அண்ணன் சொல்ற என்று கேட்கிற நிகழ்வெல்லாம் நடைமுறையில் இருந்திருக்கிறது. உனக்கு எனக்கு என்ன உறவு, நீ எப்படி என்ன அண்ணன் சொல்ற என்று கேட்கிற நிறைய சம்பவங்கள் சமூகத்தில் நடந்திருக்கிறது. மேடைகளில் அண்ணன் தம்பி என்று உறவாடுவதோடு சரி, ஆனால் அதன் பிறகு அந்த நட்பு அண்ணன் தம்பி உறவாக இருக்காது. இப்படி ஒரு நிலையிலே இந்த திரைப்படத்தில் இயக்குனர் வைத்திருக்கிற அந்த வசனம், எஸ்சி பசங்கள்லாம் நிறைய பேர் உண்டு, ஆனால் அவங்கள நான் எஸ்சியாக நடத்துறதில்ல, எனக்கு நிறைய எஸ்சி ஃப்ரெண்ட்ஸுங்க உண்டு, ஆனால் அவங்கள நான் எஸ்சியாக நடத்துறதில்ல என்கிற அந்த வசனம் கூட நாள்தோறும் நாம் வாழ்க்கையிலே சந்திக்கக்கூடிய ஒன்று தான். இப்போ இது எந்த அடிப்படையில் சொல்ல வேண்டிய தேவை எழுகிறது? எல்லோரும் மனிதர்கள். இப்போ எனக்கு வந்து வண்டி ஓட்டுறவங்க எஸ்சி, எனக்கு வந்து சமைக்கிறவங்க எஸ்சி, என் வீட்டில் கூட்டுறவங்க எஸ்சி, எனக்கு உதவியாளராக இருக்கிறவங்க எஸ்சி என்று சொல்லுவது அவர்களுடைய சாதிய உணர்விலிருந்து வெளிப்படுத்தக்கூடிய ஒன்றா, அல்லது நான் சமத்துவமாகத்தான் இருக்கிறேன் என்று சொல்ல முயற்சிக்கிற ஒன்றா? இது இரண்டுக்கும் இடையிலான ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. அதை ஒரு பொதுவெளியிலே உரையாடலாக மாற்றுகிறார் இயக்குனர். அதுதான் முக்கியமானது. இந்த மாதிரியான போக்கு என்பது அவர்கள் தங்களை பற்றிய ஒரு உயர்வான மனநிலையிலிருந்து சொல்லுகிற போக்காக அது இருக்கிறது. அந்த உளவியல் நொறுக்கப்பட வேண்டும், அது தவறு. அப்படி எல்லோரையும் பிறப்பின் அடிப்படையிலே பார்க்கக்கூடாது. நாம் நண்பர்களாக அல்லது சகோதரர்களாக, மனி சக மனிதர்களாக உறவை பேண வேண்டும் என்பதுதான் இயக்குனர் சொல்ல விரும்புகிற செய்தி.
சார், தேசிய அளவிலான விளையாட்டு போட்டிகளுக்கு தமிழ்நாட்டில இருந்து தேர்வாகிற வீரர்களுக்கு வீராங்கனைக்கு உதவித்தொகை கொடுக்கறதுல தாமதம் ஏற்படுது, அது எப்படி பார்க்க?
சார், சென்னை ஆணையர்
அது அரசின் கவனத்துக்கு எடுத்துகிட்டு போவோம். அந்த மாதிரி எதுவும் இருந்ததுன்னா நம்ம அரசின் கவனத்துக்கு எடுத்துகிட்டு போவோம். அது எனக்கு
விஜய் சார் மாநாடு
இன்னைக்கு
கணக்கு காட்டல.
இருக்கு சார்.
சார், மாநாடு நெருங்கிட்டு இருக்கு. நீங்களும் விஜய் சாரும் நல்ல பே பேச்சு வழக்கத்துல இருக்கீங்க. அவங்க உங்களுக்கு அழைப்புகள் இது பண்ணாங்களா? கூப்பிட்டா போலையா?
அழைப்பு அழைப்பு கொடுத்துருக்காங்களா கேட்குறேன் சார். விஜய் மாநாட்டுக்கு அழைப்பு வந்திருக்காங்க.
இல்லை இல்லை, அவர் இப்போ தனியாக கட்சி தொடங்கியிருக்கிறாரு. தன்னுடைய அடையாளத்தை உறுதிப்படுத்துவதற்கான ஒரு மாநாடு. அவருடைய முயற்சி வெற்றி பெற வேண்டும், அவருடைய மாநாடு வெற்றி பெற வேண்டும். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
சார், இப்ப கன்னியாகுமரியில நடந்த ஆர்எஸ்எஸ் பேரணியை துவக்கி வச்சதுக்காக அதிமுக இருந்து தளவாய் சுந்தரம் நீக்கப்பட்டிருக்காரு.
சார், சென்னை காவல் ஆணையர்.
இதை எப்படி பாக்குறீங்க?
யார் யார்?
அதிமுக தளவாய் சுந்தரம் நீக்கப்பட்டிருக்காரு அந்த அவரோட பதவிகள்ல இருந்து.
ஆ, நமது திரைப்படத்தோடு நிறுத்திட்டா நல்லா இருக்கும். அரசியல் வேணாம்.
சார், சென்னை காவல்
அப்புறம் இன்னொரு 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 பிரஸ் மீட்ல பார்க்கலாம். இந்த திரைப்படத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க.
இன்னும் ஒரே ஒரு கேள்வி.
இது அவருக்காக, அந்த திரைப்படத்துக்காக ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிற செய்தியாளர் சந்திப்பு.
ஓகே.
ஆ, right right right. இவர் வந்து நான் படித்த திட்டக்குடி பகுதியை சார்ந்தவர் என்பதிலே எனக்கு மகிழ்ச்சி.
அந்த ஸ்கூலில் தாங்க நானும் படித்தேன்.
நான் அந்த ஸ்கூலு, நான் திட்டக்குடி அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு, பதினோராம் வகுப்பு படித்தேன். எனக்கு சொந்த மாவட்டம் வந்து அரியலூர் மாவட்டமாக இருந்தாலும் நான் படித்தது, என்னுடைய புழக்கம், என்னுடைய உறவுகள் எல்லாமே கடலூர் மாவட்டம் திட்டக்குடி பகுதி தான். என்னுடைய பள்ளியில், நான் படித்த பள்ளியில் படித்த மாணவர், என்னுடைய பகுதியை சார்ந்தவர் அல்லது என்னுடைய ஊரை சார்ந்தவர் என்பதிலே நான் பெருமைப்படுகிறேன். தமிழரசன் பச்சைமுத்து அவர்களுக்கு இன்றைக்கு தான் எனக்கு அறிமுகம் இந்த திரைப்படத்தின் மூலமாக. என்னுடைய பாராட்டுகள், வாழ்த்துகள். அதே அதே பள்ளியில். ஆ.